அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் காண இருப்பது தமிழ்விடு தூது. தமிழ்விடு தூதில் முதல் 10 கண்ணிகள் நமக்கு பாடமாக இருக்கின்றன. அவற்றை பார்ப்பதற்கு முன் தமிழ்விடு தூது இலக்கியம் குறித்த சில அடிப்படை தகவல்களை அறிவோம். தமிழ்விடு தூது என்ற இலக்கியம் மதுரை சொக்கநாத கடவுளிடம் காதல் கொண்ட தலைவி ஒருத்தி தன் காதல் வருத்தத்தை சொக்கநாதரிடம் தெரிவித்து வருமாறு தமிழை தூதாக விடும் இலக்கியம் தமிழ்விடு தூது ஆகும். இந்நூலின் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இந்நூல் 268 கன்னிகளை உடையது. இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன் என்னும் இவ்வாக்கியம் தமிழின் பெருமையையும் தமிழ் மீது நாம் கொண்டிருக்கும் பற்றினையும் விளக்குவதாக அனைத்து மேடைகளிலும் ஒலிப்பதை நாம் கேட்டிருப்போம். நம் பாடப்பகுதிக்குள் வருவோம். முதல் கன்னி. சீர்கொண்ட கூடல் சிவராச தானி புரந்து ஏர்கொண்ட சங்கத்து இருந்தோரும். இக்கன்னியில் கூடல் என்றால் மதுரை நகரை குறிக்கின்றது. சீர்கொண்ட கூடல் என்றால் பெருமை வாய்ந்த இம்மதுரை நகரினை புரந்து வரக்கூடிய, புரந்து என்றால் பாதுகாத்து வருகின்ற என்று பொருள். பெருமைமிக்க இம்மதுரை நகரை பாதுகாத்து வருகின்றவரும் முன்னத்தி ஏராக இருந்து தமிழ்ச்சங்கத்தை தோற்றுவித்தவருமான சிவபெருமானும் என்று பொருள். அடுத்த கன்னி. போர்க்கொண்டு இசையும் தமிழரசி என்று ஏத்தெடுப்ப திக்கு விஜயம் செலுத்திய மின்னும். தமிழரசி என்று அனைவராலும் போற்றப்பட்டு தான் செல்லுகின்ற திசைகளிலெல்லாம் வெற்றிகளை பெற்ற தடாதகை பிராட்டியாகிய மீனாட்சி அம்மையும். மூன்றாவது கன்னி. நசையுறவே செய்ய சிவஞான திரள் ஏட்டில் ஓரேடு கையில் எடுத்த கணபதியும். சிவன் பார்வதியை சபிப்பதற்கு காரணமாக இருந்த சிவஞான திரள் என்னும் ஏட்டினை தூக்கி எறிவதற்காக அதிலிருந்து ஓர் ஏட்டினை கையில் எடுத்த கணபதியும். சமயம் சிவபெருமான் பார்வதிக்கு சிவஞான திரளினை உபதேசம் செய்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது பார்வதி தேவி அதை கவனிக்காமல் தன் குழந்தையாகிய முருகப்பெருமான் விளையாடுவதையும் அவருடைய மழலை மொழியையும் கேட்டு மயங்குகிறாள். அதை கண்ட சிவபெருமான் கோபமுற்று அவளை வளைச்சியர் குலத்திலே பிறக்க வேண்டும் என்று சபிக்கிறார். இதை கண்ட கணபதியாகிய விநாயகப் பெருமான் தன் தாயின் இந்நிலைக்கு காரணம் சிவஞான திரள் எனும் ஏடுதானே என்று எண்ணி அதனை தூக்கி எறிய கையில் எடுத்த கணபதியும் என்று குறிப்பிடுகிறார்.
அடுத்த கண்ணியில் மெய்யருளால் கூடல் புரந்து ஒருகால் கூடல் புலவர் எதிர்ப்பாடல் அறிவித்த படைவேளும்.
இக்கண்ணியில் அறுபடை வீடுகளுக்கு தலைவனான முருகப்பெருமான் தன்னுடைய மெய்யருளால் மதுரை நகரை பாதுகாத்து வருகின்றார். அப்படி பாதுகாத்து வரும் முருகப்பெருமான் மதுரை நகரில் வாழக்கூடிய புலவர்களுக்கு மத்தியில் இருந்து தமிழ் பாடல்களுக்கு பொருளுரைத்திருக்கிறார். அப்படி பொருளுரைத்த முருகக் கடவுளும் என்று இக்கண்ணி குறிப்பிடுகிறது. இதுவரை நாம் பார்த்தது தெய்வங்கள் போற்றிய தமிழ்மொழி. இனி நாம் பார்க்க இருப்பது புலவர்கள் போற்றிய தமிழ்மொழி. புலவர்கள் எவ்வாறெல்லாம் தமிழை போற்றி வளர்த்தார்கள், அப்படி வளர்த்த புலவர்கள் யார் என்பதை அடையாளம் காட்டுவதாக பின்வரும் பகுதி அமைகிறது. வீடகலா மன்னும் மூவாண்டில் வடகலையும் தென்கலையும் அன்னை முலைப்பாலில் அறிந்தோரும் என்ற ஐந்தாவது கண்ணி, தன் வீட்டை விட்டு எங்குமே அகலாத ஒரு இளம் குழந்தை, 3 வயது இளம் குழந்தை, உமையம்மை ஊட்டிய ஞானப்பாலினால் தமிழ் இலக்கியங்களையும் வடமொழி இலக்கியங்களையும் நன்று அறிந்து தமிழில் மிகச்சிறந்த ஒரு பக்தியாளராக அடியாராக விளங்கிய திருஞான சம்பந்தரும் என்று இக்கண்ணி குறிப்பிடுகிறது. அடுத்தது, முன்னரே மூன்று விழியார் முன் முதலையுண்ட பிள்ளையை பின் ஈன்று தரச்சொல்லின் இசைந்தோரும் என்ற இப்பாடல் அடி சுந்தரர் கோயில் கோயிலாகச் சென்று சமயம் பரப்பும் பணியை மேற்கொண்டார். அவ்வாறு அவர் செல்லும் பொழுது ஒரு வீட்டில் மங்கள ஓசையும் இன்னொரு வீட்டில் அமங்கல ஓசையும் ஒலிப்பதை கேட்டு பக்கத்தில் இருப்பவர்களிடம் விசாரிக்கிறார். அப்பொழுது அவர்கள், இந்த வீட்டில் இருந்த குழந்தை எதிர் வீட்டில் இருக்கும் குழந்தையினுடைய வயதை ஒத்தது. இரண்டு குழந்தைகளும் குளத்தருகே விளையாடச் செல்லும்பொழுது அங்கிருந்த முதலை இந்த குழந்தையை விழுங்கிவிட்டது. இன்று அந்த குழந்தை இருந்திருந்தால் எதிர் வீட்டில் இருக்கும் குழந்தைக்கு செய்வது போல் பூணூல் விழா எடுத்திருப்பார்கள். அதை எண்ணியே இந்த வீட்டில் அழுது கொண்டிருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். இதை கேட்ட சுந்தரர் இறைவன் மீது பாடல் பாடி அக்குழந்தையை எத்தனை வயதில்
அந்த முதலை விழுங்கியதோ அதிலிருந்து 3 ஆண்டுகள் கழித்து அம்மூன்றாண்டு வளர்ச்சிகளுடன் சேர்ந்து அக்குழந்தையை உயிருடன் மீட்டெடுக்கிறார் சுந்தரர். அவர் அவ்வாறு மீட்டெடுக்க காரணமாக இருந்தது அவர் பாடிய தமிழ்
என்பதை இக்கண்ணி விளக்குகிறது.
அடுத்த கண்ணியில் தோன்று அயன்மால் தேடி முடியா அடியை தேடாதே நல்லூரில் பாடி முடியா படைத்தோரும்.
ஒரு சமயம் திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் இடையில் யார் உயர்ந்தவர்கள் என்ற போட்டி எழுகிறது. உடனே சிவனிடம் சென்று எங்களில் யார் உயர்ந்தவர்கள் என்று கேட்கின்றனர். அப்பொழுது சிவன், என் அடியையும் முடியையும் யார் தேடி கண்டடைகிறீர்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என்று கூறுகிறார். உடனே சிவபெருமான் மறைய திருமால் பன்றி அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்று இறைவனுடைய திருவடியை தேடுகிறார். பிரம்மனோ வானுலகம் சென்று இறைவனுடைய திருமுடியை தேடிக்கொண்டிருக்கிறார். இருவருமே அவருடைய சிவபெருமானுடைய அடிகளையோ முடிகளையோ தேடி கண்டடைய முடியவில்லை. இருந்தாலும் பிரம்மனுக்கு தான் தோற்றுவிடுவோமோ என்ற அச்சத்தில் அங்கிருக்கும் தாழம்பூவிடம், நான் இறைவனின் திருமுடியை பார்த்ததாக கூறுவேன், நீயும் அங்கிருந்து ஆம் இவர் வந்து பார்த்தார் என்று பொய்யுரைக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். தாழம்பூவும் சிவபெருமானிடம் வந்து இவர் வந்து உங்களுடைய திருமுடியை பார்த்தார் என்று பொய்யுரைக்கின்றது. இதை கேட்ட சிவபெருமான் கோபமுற்று, தாழம்பூ இனி நீ பொய்யுரைத்ததால் இனி வழிபாட்டில் உனக்கு இடமில்லை என்று அதனை சபிக்கின்றார். இவ்வாறு பிரம்மனாலும் திருமாலாலும் தேடி கண்டடைய முடியாத அடிமுடியை கொண்ட சிவபெருமான் பக்தர்களின் பக்திக்கு இணங்கி தன் திருவடியை காண்பிப்பார் என்பதையும் தன் பாடல்கள் மூலமாக திருநாவுக்கரசர் நல்லூரில் இறைவனின் திருவடியை காண்கின்றார். அவ்வாறு அவர் இறைவனின் திருவடியை காண்பதற்கு காரணமாக இருந்தது அவர் பாடிய தமிழ். அடுத்த கண்ணி மட்டோலை பூவனையார் வார்ந்து ஓலை சேர்த்து பட்டோலை கொள்ளப் பகர்ந்தோறும். இக்கண்ணியில் தேன் நிறைந்த ஓலையாகிய தாழம்பூவை சூடாத தன்னிடம் எடுத்துக்கொள்ளாத சிவபெருமான் பட்டோலையைப் போல மாணிக்கவாசகர் பாடிய பாடல்களை தன்னுடைய ஏட்டிலே ஏற்றிக்கொண்டார் என்பதாக இப்பாடல் சொல்கிறது. அதாவது தாழம்பூவை சூடாத சிவபெருமான் தனது குறிப்போலை கட்டில் சேர்த்து கொள்வதற்காக கோவை பாடிய மாணிக்கவாசகர் என்பதாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்பதாவது கண்ணியில் ஒல்கா பெருந்தமிழ் மூன்று ஓதியருள் மாமுனியும் தொல்காப்பியம் மொழிந்த தொல்முனியும். இக்கண்ணியில் குறையாத புகழையுடைய முத்தமிழுக்கும் இலக்கணம் உரைத்த அகத்தியரும் தொல்காப்பியம் எனும் இலக்கணத்தை மொழிந்த தொல்காப்பியரும் என்னும் பொருள் உரைக்கின்றது. பத்தாவது கண்ணி மல்கா சொல் பாத்திரம் கொண்டே பதிபால் பாய்பசுவை 12 சூத்திரம் கொண்டே பிணித்த தூயோரும். இக்கண்ணியில் சைவ சித்தாந்தத்தின் முப்பொருள் உண்மைகளாகிய பதி, பசு, பாசம் எனும் முப்பொருளையும் தன் பாடல் திறத்தினால் 12 நூற்பாக்களாக சிவஞான போதத்தை உருவாக்கிய தூயவரான மெய்கண்ட தேவரும். இவ்வாறு ஒவ்வொரு புலவராக தமிழுக்கு தொண்டாற்றிய புலவர்களை வரிசைப்படுத்தி தமிழ்விடு தூது ஆசிரியர் கூறுகின்றார். புலவர்களை வரிசைப்படுத்துவதன் மூலம் தமிழ் மொழியின் வளத்தையும் வெளிப்படுத்துகிறார். அவர் வெளிப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் இவ்வாறெல்லாம் உயர்வான சிறப்புகளை உடைய தமிழே, நீ சென்று என் காதலை சொக்கநாத கடவுளிடம் தெரிவித்து வருவாயா என்று தமிழிடம் கேட்பதாக இவ்விலக்கியம் அமைந்துள்ளது.
இதுவரை தமிழ்விடு தூதில் 1 முதல் 10 கன்னிகளை பார்த்தோம். அவற்றை சுருக்கமாக இப்பொழுது பார்க்கலாம். முதல் 4 கன்னிகளில் தெய்வங்கள் போற்றிய தமிழை எடுத்துரைக்கின்றார். முதல் கன்னி சிவபெருமான் மதுரை நகரை பாதுகாத்து தமிழ்ச்சங்கம் வளர்ப்பதற்கு முதன்மை காரணமாக இருந்து தமிழை வளர்த்தெடுத்தார். அப்படிப்பட்ட சிவபெருமானும். இரண்டாவது கன்னி தமிழரசி என்று எல்லோராலும் போற்றப்படும் தடாதகை பிராட்டி இந்த உலகம் முழுவதையும் வெற்றி கொண்டு தமிழை வளர்த்தெடுத்தார். அப்படிப்பட்ட மீனாட்சி அம்மையும். மூன்றாவது பாடல் சிவபெருமான் உமையம்மையை சபிப்பதற்கு காரணமாக இருந்த சிவஞானத்திரள் எனும் ஏட்டினை கையில் எடுத்த கணபதியும். நான்காவது கன்னி மதுரை நகரை பாதுகாத்து வரும் அறுபடை வீடுகளின் தலைவனாகிய முருகப்பெருமான் கூடல் நகரிலே அங்கிருக்கும் புலவர்களுக்கு எதிரிலே இருந்து பாடல்களுக்கு, தமிழ் பாடல்களுக்கு பொருளுரைத்தார். அப்படி பொருளுரைத்த முருகக் கடவுளும் போற்றிய தமிழ்தான் எங்கள் தமிழ் என்று முதல் 4 கன்னிகளில் பாடுகின்றார். அடுத்து ஐந்தாவது கன்னி முதல் 10வது கன்னி வரை புலவர்கள் போற்றிய தமிழ், அதாவது சைவ புலவர்கள் போற்றிய தமிழை இக்கன்னிகளில் குறிப்பிடுகிறார். முதலாவதாக திருஞான சம்பந்தர். தன் 3 வயதிலேயே உமையம்மையின் ஞானப்பாலை உண்டு தமிழ் இலக்கியங்களையும் வடமொழி இலக்கியங்களையும் கற்றறிந்து பாடல்கள் பாடிய திருஞான சம்பந்தரும் என்பது ஐந்தாவது கன்னி. அடுத்து ஆறாவது கன்னியில் முதலை உண்ட பிள்ளையை 3 ஆண்டுகள் கழித்து தன் பாடல்கள் மூலமாக உயிருடன் மீட்டெடுத்த சுந்தரரும். அடுத்து ஏழாவது கன்னியில் பிரம்மனாலும் திருமாலாலும் தேடி கண்டடைய முடியாத சிவபெருமானின் திருவடியையும் திருமுடியையும் தம் பாடல்கள் மூலமாக கண்ட திருநாவுக்கரசரும் என்பது ஏழாவது கன்னி. எட்டாவது கன்னியில் தாழம்பூவை சூடாத சிவபெருமான் தன்னிடம் இருக்கும் ஏடுகளில் சேர்த்து கொள்வதற்காக தானே கைப்பட எழுதிய ஓலை, பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என சிவபெருமானே கேட்டு மாணிக்கவாசகர் பகர்ந்த திருக்கோவையார். அவ்வாறு திருக்கோவையாரை பாடிய மாணிக்கவாசகரும் ஆக இக்கன்னி அமைந்துள்ளது. அடுத்தது ஒன்பதாவது கன்னியில் முத்தமிழுக்கும் இலக்கணம் உரைத்த அகத்தியரையும் தொல்காப்பியத்தை உரைத்த தொல்காப்பியரையும் குறிப்பிடுகிறது. கடைசியாக 10வது கன்னியில் தம் பாடல் திறத்தினால் சைவ சித்தாந்த சாத்திரங்களை தன் 12 சூத்திரங்களாக்கி சிவஞான போதம், சிவஞான சூத்திரம் என்று உரைத்த மெய்கண்டாரும் என்பதாக இவ்விலக்கியம் அமைந்துள்ளது. இதுவரை நாம் தமிழ்விடு தூது இலக்கியத்தின் முதல் 10 கன்னிகளை பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.